இங்க பாருடா காசு.
அண்ணா கிட்ட போய் சொல்லுவோம்பா. அண்ணா, இங்க வாங்களேன்.
வேலையை செஞ்சுட்டு இருடா, வாரன். என்ன தம்பி?
நான் கடைக்கு சாப்பிட வேண்ட பக்கம் ஒருத்தர் பேச விட்டுட்டு போய்த்தாரண்ணா. பேச நிறைய காசு இருக்கு, என்ன செய்ய அண்ணா?
தப்பு செஞ்சுட்டு வந்து எங்கிட்டே தப்பு செஞ்சுட்டேன் எவ்வளவு தைரியமா சொல்றீல்ல என்ன? அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படலாமா? ஆ, இங்க கொண்டாங்க பார்க்க. இந்த பேச விட்டுட்டு போன யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏன் இந்த பேச கூப்பிட்டு கொடுத்துருக்கலாமே. அடுத்தவங்க பொருள் மேல நாம ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்க பொருள் நமக்கு நிலைக்காது. கஷ்டப்படாம கிடைக்கிற எதுவும் நமக்கு நிலைக்காது. அவங்க என்ன கஷ்டத்துல இந்த பணத்தை எடுத்துட்டு போனாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். அதை எடுத்து நாம என்னத்தை சாதிக்க போறோம்? நமக்கு சொந்தம் இல்லாதது நமக்கு வேணாமே. இதை எடுத்துட்டு என்கிட்ட வந்து சொன்னீங்களே, அதை நான் பாராட்டுறேன். இது யார பேசோ, யாருக்கு சொந்தமோ அவங்க கிட்ட கொடுத்துட்டு வாங்க. கொடுக்காம நீங்க திரும்ப வந்துடாதுங்க. வாடா வேலையை செய்வோம். அடுத்தவங்க பொருள் நமக்கு என்னத்துக்குடா? நம்ம சேர்க்கறது தான் நமக்குடா.
இங்கே தான்டா விழுந்திருக்கும்.
விழுந்திருக்க கிடக்குமாடா, காணலையடா.
அப்போ வாடா, வேற இடத்த போய் தேடி பார்க்கலாம்.
அண்ணா, இந்த பேசுங்கூடையா அங்க விட்டுட்டு போயிட்டீங்க போல.
எங்கே எல்லாம் தேடினேன், கிடைக்கல தம்பி. ரொம்ப நன்றி தம்பி.
பரவாயில்ல அண்ணா.
பரவாயில்ல அண்ணா.
கிடைச்சிட்டாடா, அப்போ வா போகலாம்.
கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டோம் அண்ணா.
கொடுத்துட்டோம் அண்ணா.
அந்த பழக்கம் அப்படியோ இருக்கட்டும், சரியா? இப்போ கடைக்கு போய் வாங்க. நமக்கு சொந்தமில்லாத பொருள் மேலே நம்ம ஆசைப்பட்டா நம்மளோட பொருள் நம்மள அறியாமலே விட்டுட்டு போகும்.